நம்ம மனையிலிருந்து நாமக்கல் கோர்ட் லா காலேஜ் மெடிக்கல் காலேஜ் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் ட்வெண்ட்டி மினிட்ஸ்லேயே ரீச் ஆயிடலாம் நம்ம கிரீன் சிட்டி வீட்டு என்னென்ன என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனையை சுற்றி பாதுகாப்பு கம்பி வெளி இருபத்தி ரோடு ஏபி ஃபெசிலிட்டிஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அது மட்டும் இல்லங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டிஸ் இருக்காங்க நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம கிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு

நண்பர்களே நான் உங்கள் மலர்லன் சேனல்ல இருந்து நம்ம பாவை இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மணிக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரீச் ஆயிரலாங்க இன்டர்நேஷனல் சிபிஎஸ்இ ஸ்கூல் கிட்ட தாங்க இருக்கும் இங்க இருந்து நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மணிக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரீச் ஆயிரலாம் வாங்க நம்ம மனைவி பார்க்க போலாம் நம்ம மனையிலிருந்து நாமக்கல் கோர்ட் லா காலேஜ் மெடிக்கல் காலேஜ் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்லயே ரீச் ஆயிரலாம் நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மனையில என்னென்ன பெசிலிட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மனையை சுற்றி பாதுகாப்பு கம்பி வெளி இருபத்தஞ்சு அடி ரோடு ஏபி ஃபெசிலிட்டிஸ் வாட்டர் பெசிலிட்டிஸ் அது மட்டும் இல்லங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டீஸ் இருக்காங்க நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடே நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்குங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்தி எழுபத்தி நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப நம்ம கிரீன் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுரடி அடி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு மிக விரைவில் ஒரு சதுரடி ஐநூறு ரூபாய்க்கு விலை மாற்றம் ஆக போகுது மறக்காம மலர்லாண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க வணக்கம் மக்களே நான் உங்கள் மலர்லன் சேனல் இருந்து நம்ம பாவை இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மணிக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரீச் ஆயிரலாங்க இன்டர்நேஷனல் சிபிஎஸ்இ ஸ்கூல் கிட்ட தாங்க இருக்கும் இங்க இருந்து நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மணிக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரீச் ஆயிரலாம் வாங்க நம்ம மனையை பார்க்க போலாம் நம்ம மனையிலிருந்து நாமக்கல் கோர்ட் லா காலேஜ் மெடிக்கல் காலேஜ் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ரீச் ஆயிரலாம் நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மனையில என்னென்ன பெசிலிட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மனையை சுற்றி பாதுகாப்பு கம்பி வெளி அடி ரோடு ஏபி வாட்டர் மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்ூரிட்டிஸ் இருக்காங்க நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டுமனை அமைக்கப்பட்டிருக்கு தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடே நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டுமனை ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்குங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்தி எழுபத்தி நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப நம்ம கிரீன் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுரடி நானூத்தி எழுவத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு மிக விரைவில் ஒரு சதுரடி ஐநூறு ரூபாய்க்கு விலை மாற்றம் ஆக போகுது மறக்காம மலர்லாண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மக்களே நான் உங்க மலையாளம் சேனல்ல இருந்து பேசுறேன் சிட்டி வீட்டு மணிக்கு இருக்கும் ரெண்டு கிலோமீட்டர் நம்ம மனையில இருந்து நாமக்கல் கோர்ட் லா காலேஜ் மெடிக்கல் காலேஜ் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் ட்வெண்ட்டி மினிட்ஸ்லயே ரீச் ஆயிரலாம் நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனையில என்னென்ன பெசிலிட்டிஸ் இருக்கு மனைவி சுற்றி பாதுகாப்பு கம்பி வேலி இருபத்தி ரோடு ஏபி வாட்டர் மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்ூரிட்டிஸ் இருக்காங்க நம்ம வீட்டு மனையை பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டுமனை தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடே நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனை ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்குங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்து எழுபத்தி நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப நம்ம கிரீன் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுரடி நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு மிக விரைவில் ஒரு சதுரடி ஐநூறு ரூபாய்க்கு விலை மாற்றம் ஆக போகுது மறக்காம மலர்லான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மலர்லம் சேனல் இருந்து பேசுறேன் நம்ம பாவி இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து நம்ம சிவபாலகிரி சிட்டி வீட்டு மணிக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயே ரீச் ஆயிரலாங்க இன்டர்நேஷனல் சிபிஎஸ்இ ஸ்கூல் கிட்ட தாங்க இருக்கும் இங்க இருந்து நம்ம சிவபாலகிரி சிட்டி வீட்டு மணிக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயே ரீச் ஆயிரலாம் வாங்க நம்ம மனையை பார்க்க போலாம் நம்ம மனையிலிருந்து நாமக்கல் கோர்ட் லா காலேஜ் மெடிக்கல் காலேஜ் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்லயே ரீச் ஆயிரலாம் நம்ம சிவபாலகிரி சிட்டி வீட்டு மனையில என்னென்ன பெசிலிட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மனையை சுற்றி பாதுகாப்பு கம்பி வெளி இருபத்தஞ்சு அடி ரோடு ஏபி பெசிலிட்டிஸ் வாட்டர் பெசிலிட்டிஸ் அது மட்டும் இல்லங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டிஸ் இருக்காங்க நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலகிரீன் சிட்டி அமைக்கப்பட்டிருக்கு மனை அமைக்கப்பட்டிருக்கு தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடே நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு பஸ் வசதியே இருக்குங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்தி எழுபத்தி நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுரடி நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு மிக விரைவில் ஒரு சதுரடி ஐநூறு ரூபாய்க்கு விலை மாற்றம் ஆக போகுது மறக்காம மலர்லான் சேனலை பண்ணுங்க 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 லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க

ஏபி ஃபெசிலிட்டிஸ் வாட்டர் பெசிலிட்டிஸ் அது மட்டும் இல்லங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டிஸ் இருக்காங்க நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடே நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டுமனை ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்குங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்தி எழுபத்தி நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப நம்ம கிரீன் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுர அடி நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு மிக விரைவில் ஒரு சதுர அடி ஐநூறு ரூபாய்க்கு விலை மாற்றம் ஆக போகுது மறக்காம மலர்லாண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நான் உங்கள் நம்ம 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 பாவ இன்ஜினியரிங் சிட்டி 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 வீட்டு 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 மணிக்கு மணிக்கு மூணு கிலோமீட்டர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரீச் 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 இன்டர்நேஷனல் ஸ்கூல் கிட்ட இருக்கும் ரெண்டு ஆயிரலாம் ஆயிரலாம் வாங்க மனையை பார்க்க மனையிலிருந்து நாமக்கல் நாமக்கல் கோர்ட் லா காலேஜ் காலேஜ் மெடிக்கல் பஸ் ஸ்டாண்ட் டுவெண்ட்டி என்னென்ன இருக்குன்னு மனையை சுற்றி பாதுகாப்பு கம்பி வெளி வேலி அடி ரோடு ஏபி ஃபெசிலிட்டிஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அது மட்டும் இல்லங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டீஸ் இருக்காங்க நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடே நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்குங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்தி எழுபத்தி நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுரடி அடி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு மிக விரைவில் ஒரு சதுரடி ஐநூறு ரூபாய்க்கு விலை மாற்றம் ஆக போகுது மறக்காம மலர்லாண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க வணக்கம் மக்களே நான் உங்கள் மலர்லன் சேனல் இருந்து நம்ம பாவை இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மணிக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரீச் ஆயிரலாங்க இன்டர்நேஷனல் சிபிஎஸ்இ ஸ்கூல் கிட்ட தாங்க இருக்கும் இங்க இருந்து நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மணிக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரீச் ஆயிரலாம் வாங்க நம்ம மனையை பார்க்க போலாம் நம்ம மனையிலிருந்து நாமக்கல் கோர்ட் லா காலேஜ் மெடிக்கல் காலேஜ் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ரீச் ஆயிரலாம் நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மனையில என்னென்ன பெசிலிட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மனையை சுற்றி பாதுகாப்பு கம்பி வெளி அடி ரோடு ஏபி வாட்டர் மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்ூரிட்டிஸ் இருக்காங்க நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டுமனை அமைக்கப்பட்டிருக்கு தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடே நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டுமனை ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்குங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்தி எழுபத்தி நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப நம்ம சிவபாலகரின் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுரடி நானூத்தி எழுவத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு மிக விரைவில் ஒரு சதுரடி ஐநூறு ரூபாய்க்கு விலை மாற்றம் ஆக போகுது மறக்காம மலர்லாண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நேர்களை நான் உங்கள் மலர்லம் சேனல் இருந்து பேசுறேன் நம்ம பாவ இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து நம்ம சிவபால சிட்டி வீட்டு மணிக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயே ரீச் ஆயிரலாங்க ஜிஆர் இன்டர்நேஷனல் சிபிஎஸ்சி ஸ்கூல் கிட்ட தாங்க இருக்கும் இங்க இருந்து நம்ம சிவபால சிட்டி வீட்டு மணிக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயே ரீச் ஆயிரலாம் வாங்க நம்ம மனையை பார்க்க போலாம் நம்ம மனையிலிருந்து நாமக்கல் கோர்ட் லா காலேஜ் மெடிக்கல் காலேஜ் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்லயே ரீச் ஆயிரலாம் நம்ம சிவபால சிட்டி வீட்டு மனையில என்னென்ன பெசிலிட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மனையை சுற்றி பாதுகாப்பு கம்பி வெளி இருபத்தஞ்சு அடி ரோடு ஏபி ஃபெசிலிட்டிஸ் வாட்டர் பெசிலிட்டிஸ் அது மட்டும் இல்லங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டீஸ் இருக்காங்க நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடே நம்ம சிவபாலகிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்குங்க வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்தி எழுபத்தி நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுரடி நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு மிக விரைவில் ஒரு சதுரடி ஐநூறு ரூபாய்க்கு விலை மாற்றம் ஆக போகுது மறக்காம மலர்லாண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்கள் மலர்லன் சேனல் இருந்து பேசுறேன் நம்ம பாவை இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மணிக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரீச் ஆயிரலாங்க இன்டர்நேஷனல் சிபிஎஸ்இ ஸ்கூல் கிட்ட தாங்க இருக்கும் இங்க இருந்து நம்ம சிவபாலகிரின் சிட்டி வீட்டு மணிக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரீச் ஆயிரலாம் வாங்க நம்ம மனையை பார்க்க போலாம் நம்ம மனையிலிருந்து நாமக்கல் கோர்ட் லா காலேஜ் மெடிக்கல் காலேஜ் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ரீச் ஆயிடலாம்